ஏங்க அதெல்லாம் பேஸ்ல இருந்தே வரணுங்க. அந்த ஒரு ஒரு இது நம்பி வந்தாதான் மக்களும் ஓட்டு போடுவான். உங்களுக்கும் அப்பதான் இறங்கி பண்ணுவீங்க. எவ்வளவோ பிரச்சனை போயிட்டு இருக்கு, எதுக்குமே குரல் கொடுக்காம எனக்கு ஓட்டு ஒண்டி போட்டுருங்க, இருபத்தாறுல நான் சிஎம் ஆகணும்னா எப்படிங்க அது?
ஃபர்ஸ்ட் ஏடிஎம்
ஒன்னும் இல்ல, ஏடிஎம்கேக்கு அந்த மாநாடு நல்லாவே நடந்திருக்கும். அங்க போயிட்டு twenty three seats definitely A D M K will win, Edappadi is going to beat everyone அப்படின்னு இருந்தாச்சு. லாஸ்டா மொத்தமா போயிடுச்சு.
பால் இறக்கி
அதே மாதிரிதான் இப்ப வந்து சவுக்கு சங்கரை உள்ள போட்டிருக்காங்க, விஜயை சப்போர்ட் பண்ணு, விஜயை மொத்தமா காலி பண்ணுன்ட்டு. ஆனா அதை நம்பி விஜய் சவுக்கு சங்கர் கிட்ட போனாரு, மொத்த சாப்டர் க்ளோஸ் பண்ணி போ.
இல்ல, இப்ப புதுசா ஆள் இறக்கிருக்காங்க டீம் பார்த்து.
பாலாஜி பாத்தியா இல்லையா டாட்டு குத்திருக்காரு. அவருக்கு வந்து யோசிச்சுன்னு இருக்காங்க என்ன மினிஸ்டர் கொடுக்கலான்ட்டு. நிதியமைச்சர் தரலாமா, துணை முதலமைச்சர் தரலாமா? ஏன்னா விஜயோட டைலாக்னா நெஞ்சில் குடியிருக்கும் அந்த டைலாக் அவர் டாட்டு குத்திட்டாரு. இப்ப வந்து பாலாஜிக்கு வந்து ஒரு எம்எல்ஏ சீட்டு, ஒரு மினிஸ்டர் கட்சி. இப்ப நெக்ஸ்ட் த்ரிஷாக்கு என்ன போஸ்டிங், கீர்த்தி சுரேஷ்க்கு வேற மேரேஜ் ஆயிடுச்சு, என்ன போஸ்டிங் தர போறாங்கன்னு நம்மளுக்கு தெரியல.
அவங்களும்
இப்படிதான் இருக்கு. ஃபுல்லா சினிமா ஸ்டார்ஸ் எடுத்து வந்து உள்ள இறக்கி போறாங்க. ஏன் இன்னொன்னு பாரு, நேத்து வந்து யாரோ ஒருத்தர் வந்து நலத்திட்ட உதவி செய்ய போயிருக்காரு, ஏதோ ஒரு நடிகை, ஒரு ஆறு பவுன்சர் பின்னாடி,
சௌந்தரராஜன்
சவுந்தரராஜன். யாரு சத்தியமா சவுந்தரராஜன் யாருன்னு எனக்கு தெரியாது. உங்க அப்படியா?
சௌந்தர இது சுந்தர் பாண்டியன் படத்துல.
ஓ, அவர் தான் நடிச்சாரா? அவர் யாருன்னு சத்தியமா எனக்கு தெரியாது. காலியா இருக்குது ரோடு, ஏதோ நலத்திட்ட உதவி டிவி கே சார்பா தர போறாங்க, இவர்தான் சீஃப் கெஸ்ட் போல. சைட்ல பார்த்தா ஏழு பவுன்சரு, யாருமே இல்ல, கிரௌடு. எதுக்கு? இதுதான் வந்து ஒரு தலைவன் வந்து செட் பண்ற ஒரு தியரியா? விஜய் வந்து ஒரு பத்து பவுன்சரோட போறாருன்னா சரி நான் ஏத்துக்கிறேன், அவர் வந்து ஃபேமு யாருன்னா முட்டுவாங்க, சரி பரவாயில்ல. நீ ஏன் பவுன்சரோட போற? நீ யாருன்னே மக்களுக்கு தெரியாது, ஒருத்தவங்க கூட கை தரல, ஒருத்தவங்க கூட போட்டோ எடுக்கல. இதுதான் சினிமா கட்சின்றது. இதுதான். அந்த போனா நான் பவுன்சரோட போவேன், கெத்தா போவேன், பொருளை குத்துட்டு வருவேன். இதுதான்.
இல்ல, இப்போ எம்ஜிஆர் அவர்கள் தான் வந்து அந்த டைம்ல வந்து பச்சை குத்திக்கோங்கன்னு சொன்னாரு. இவரும் வந்து எல்லாரும் பச்சை குத்திக்கோன்னு வற்புறுத்துறாங்க விஜய் அவர்கள்.
பாலாஜியை கேட்டா தெரிஞ்சிடும். பச்சை குத்த சொல்றீங்களா என்ன பாலாஜி நீயே குத்துனியா? ஆனா பாலாஜி பண்ணதெல்லாம் செம்ம ஓவர் ஆக்டிங். விஜய் சார் இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் கூட வச்சுக்கின்னு பேரே கெத்துறாதீங்க, ஓவர் ஆக்டிங் இல்ல. அந்த மாநாட்டுக்கு என்னமோ அவர் போன உடனே அப்படியே என்ன பார்த்த உடனே ஒரு பத்து பேர் கூடி அப்படியே அதை ஒரு ரீல்ஸ் எடுத்து போடுறது. பெரிய ரீல்ஸ்லயே தான் ஓடுது இந்த கட்சி, வேற எங்கேயும் இல்ல. ஒரு பத்து நாள் ஃபீல்டு ஒர்க்கு இறங்கி செஞ்சா இந்த கட்சியோட பவுச்சி தெரிஞ்சிடும். ஆனா நான் திருப்பி சொல்றேன், நான் ரொம்ப அப்செட்டா இருக்கிறேன். எங்க சைமன் அண்ணன் பாவம், ஒரு பதினஞ்சு வருஷம் வரலாறு செதைச்சிட்டீங்க விஜய், செதைச்சிட்டீங்க. எங்க அண்ணன் பதினஞ்சு வருஷமா எப்படியோ திரள் நிதி கலெக்ட் பண்ணியோ எப்படியோ ஏதோ ஒண்ணு பண்ணி சம்பாரிச்ச ஒரு அரிய பொக்கிஷ எட்டு சதவீத ஓட்டை இன்னைக்கு விஜய் வந்து அபகரிச்சிட்டார்.
லேப் டெஸ்ட் எடுப்பார்ல.
கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூனுக்கு அப்புறமா ஃபுல் லேப் டெஸ்ட் தான். விஜய்க்கு லேப் டெஸ்ட், புசி ஆனந்துக்கு லேப் டெஸ்ட், எல்லாம் அந்த விஜய் கட்சியில இருக்கிற எல்லாருக்குமே லேப் டெஸ்ட் வந்து த்ரிஷாக்கும் லேப் டெஸ்ட் எல்லாமே எங்க அண்ணன் சீமான் எடுப்பாரு. கண்டிப்பா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேல வச்சு பேச போறாரு. இந்த எட்டு சதவீதம் ஓட்டை கம்ப்ளீட்டா காலி பண்ணிட்டீங்க. இதுல ஒண்டி நான் உடன்படுறேன். எஸ், விஜயோட ஃபேன் பேஸ் வந்து சைமன் கட்சியில தான் இருந்துச்சு. அந்த கட்சியில இருந்த ஓட்டு ஃபுல்லா இப்ப விஜய்க்கு டிரான்ஸ்பர் ஆனது சீமானுக்கு பெரும் ஆபத்து. பாவங்க மனுஷன்.
இப்ப ரஜினி ஃபேன்ஸ்லாம் சீமான்
முடிச்சிட்டீங்க.
பக்கம் வந்துட்டாங்க.
எது போட்டோ எத்தனாலியா? ரஜினி ஃபேன்ஸ்லாம் அடிச்சு ஓட விட்டுருவாங்க சீமான. விட்டா சீமான் நெக்ஸ்ட் வந்து அஜித் கிட்ட எடுக்கிறதா சிவகார்த்திகேயன் கிட்ட போய் போட்டோ எடுக்கிறதான்னு தான் யோசிச்சுன்னு இருக்காரு. யார்கிட்ட போய் போட்டோ எடுத்தா நம்மளுக்கு செல்வாக்கு ஜாஸ்தியாகும், அந்த ஃபேன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு. ஆனா அதெல்லாம் நடக்கவே நடக்காது. ரஜினி ஃபேன்ஸும் சரி அஜித் ஃபேன்ஸும் சரி மூளை உள்ளவங்க.
இப்போ அஜித் வந்து பார்த்தீங்கன்னா காருக்கு டிவிகே கட்சி கட்சியோட கட்சியோட கொடி அடிச்சதுனால இப்போ எல்லாருமே அஜித் ஃபேன்ஸ் எல்லாம்
மறைமுகமா சப்போர்ட் பண்றாருன்றாங்க அஜித். கார்ல எல்லாம் கலர் வச்சிருக்காரு.
இதே ஏற்கனவே பாதி விஜய் ஃபேன்ஸ் எப்படி தெரியுமா சுத்தின்னு இருக்கா, விஜய் போட்டோ கூட டிபியா வைக்கல, அஜித் போட்டோ டிபியா வச்சுக்கின்னு I am proud Ajith fan but I support T V K, இப்படிதான் பாதி பேர் சுத்துறாங்க. ஆனா யாருமே அஜித் ஃபேன்ஸ் கிடையாது.
இன்னொரு கருத்து சொல்றாங்க, தலை ரசிகர் தளபதி தொண்டை,
அதுல ஆஹ் தல ரசிகர் தளபதி தொண்டன் என் ஓட்டு டிவி கேகே. ஆனா சிம்பிள் என்ன வைக்க போறான்னு தான் தெரியல. பாதி பேர் என்ன சொல்றாங்கன்னா அனில் வைப்பாங்கன்றாங்க.
டிவிகே ஃபேமஸான
அதுதான் ஃபேமஸான சிம்பிளே ஈஸியா ரெஜிஸ்டர் ஆயிடும்னு சொல்றாங்க.
மக்கள்கிட்ட ஆல்ரெடி ரீச் ஆயிடுச்சு.
அப்பாவுக்கு பிடிச்ச சிம்பிள்.
அது தெரியலப்பா. இது இப்ப நான் அனில்னு சொன்னது கூட நான் சொல்லல, சும்மா அந்த ட்ரோல் கமெண்ட்ஸ்ல வரும் பாத்தியா, அந்த கமெண்ட்ஸ்ல பார்த்து சொல்றேன். வேற எது
இல்ல இப்போ சவுக்கு சங்கர் என்ன திடீர்னு விஜய்க்கு ரொம்ப ஆதரவா கூவிட்டு இருக்காரு.
ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கோ, ஆஹ் வெளியில போறதுக்கு முன்னாடி நரி மூஞ்சில முழிச்சா உனக்கு அந்த நாள் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு செந்தில் படம் காமெடி கவுண்ட் பண்ணி பாத்திருக்கியா? முழிச்ச உடனே எல்லாமே கெட்டு போயிடும். அந்த மாதிரிதான் சவுக்கு சங்கர் வந்து யார் யாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரோ அவன் கதையை சோழியை மொத்தமா முடிக்க போறாருன்னு அர்த்தம்.
ஃபர்ஸ்ட் ஏடி
ஒன்னும் இல்ல, ஏடிஎம்கேக்கு அந்த மாநாடு நல்லாவே நடந்திருக்கும். அங்க போயிட்டு twenty three seats definitely A D M K will win, Edappadi is going to beat everyone அப்படின்னு ஆச்சு. லாஸ்டா மொத்தமா போயிடுச்சு.
பால் இறக்கிட்டு
அதே மாதிரிதான் இப்ப வந்து சவுக்கு சங்கரை உள்ள போட்டிருக்காங்க, விஜயை சப்போர்ட் பண்ணு, விஜயை மொத்தமா காலி பண்ணுன்ட்டு. ஆனா அதை நம்பி விஜய் சவுக்கு சங்கர் கிட்ட போனாரு, மொத்த சாப்டரே க்ளோஸ் பண்ணி போ.
இல்ல இப்ப புதுசா ஆள் இறக்கிருக்காங்க டீம் பாத்தீங்களா இல்லையா?
யார் டீம்?
அவங்க
அவங்க டீம் அவன் வந்துட்டான். அதை பத்தி நம்ம அப்புறமா பேசலாம். அவங்க டீமை பத்திலாம் டீம் ஒர்க்கை பத்தி நான் நிறைய பேசலாம்னு பார்த்தா அதுக்குன்னு தூக்கி அவரை ஜெயிலுக்குள்ள போட்டீங்க. அதுக்குன்னு ஒரு பிடி வாரண்ட் போட்டு உள்ள போடா அப்படின்ட்டு.
மாளவிகா வாழ்க்கையை கெடுக்குறீங்க எல்லாரும் சேர்ந்து.
இதுக்கும் இதுக்கும் திமுக தானே காரணம்.
ஆமா
எல்லாத்துக்கும் இந்த ஜெயில போட்டாலும் திமுக காரணம், ரிலீஸ் பண்ணாலும் திமுக காரணம், மழை வந்தாலும் திமுக காரணம், வெயில் அடிச்சாலும் திமுக காரணம், ரோடு நல்லா இருந்தாலும் நல்லா இல்லாம இப்ப என்னன்னா ஒரு பூகம்பமே வந்துச்சுனாலும் திமுக தான் காரணம்,
நான் மழை வர மாதிரி இருக்கு திமுக.
இல்ல இப்போ இப்போ தளபதி அறுபத்தி மூணு படம் நடிக்கிறார்ல, அது வந்து பாலையா படத்தோட ரீமேக் தான் நடிக்கிறாருன்னு சொல்லி விமர்சனம் பண்றாங்க.
திமுக தான் காரணம்.
அது எப்படி பாக்குறீங்க?
சர்க்கார் பார்ட் டூ, அது சர்க்கார் பார்ட் டூ. பாலையா என்னென்ன பண்ணாரோ அதை அப்படியே இவர் பண்ணுவாரு. அப்படி இப்படி தட்டா ட்ரெயின் பின்னாடி ஓடணும். அது மாதிரி இவர் என்ன நடிச்சிருக்காருன்னு தெரியல. வேங்க, சினிமா ஸ்டாரா இருக்கிற வரைக்கும் நானும் சொல்லுவேன் ஓகே தான். பட் அரசியலுக்கு வரணும்னா சில ஏங்க அதெல்லாம் பேஸ்ல இருந்தே வரணுங்க. அந்த ஒரு ஒரு இது நம்பி வந்தாதான் மக்களும் ஓட்டு போடுவான். உங்களுக்கும் அப்பதான் இறங்கி பண்ணுவீங்க. எவ்வளவோ பிரச்சனை போயிட்டு இருக்கு, எதுக்குமே குரல் கொடுக்காம எனக்கு ஓட்டு ஒண்டி போட்டுருங்க, இருபத்தாறுல நான் சிஎம் ஆகணும்னா எப்படிங்க அது? இல்ல மழை வருது, தண்ணி நிக்குது, லேண்ட்ஸ்கேப் அப்படி, சென்னையோட வடிவமைப்பு அப்படின்னா அப்படிதான், தண்ணி நிக்கதான் செய்யும். ஓரளவுக்கு தான் அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனா அங்க போயிட்டு ஏன் தண்ணி நிக்குதுன்னா எப்படி நிக்கதாங்க செய்யும்? ஒன்னும் இல்ல, ஆஸ்திரேலியா எடுத்துக்கோ, யூகே எடுத்துக்கோ, பதிமூணு சென்டிமீட்டர் ரெயின்ஃபால் தான். இங்க ஐம்பது சென்டிமீட்டர் தொட்டு போகுது, பதிமூணு சென்டிமீட்டருக்கு மூழ்கின்னு இருக்கு. நம்ம ஆஸ்திரேலியா யூகேவெல்லாம் ஓன்னு பாக்குறவன் முக்கின்னு இருக்கு. எனக்கே வீடியோஸ் அனுப்புறாங்க, தம்பி ஐம்பது சென்டிமீட்டர் நீங்க ஹேண்டில் பண்றீங்க, இங்க பதிமூணு சென்டிமீட்டருக்கு இந்த ஊர்லாம் காலிடான்ட்டு. இப்ப ஒரு அளவுக்கு அது எல்லாமே லேண்ட்ஸ்கேப் தான், வடிவமைப்பை பொறுத்து தான். மேடு பகுதினா தண்ணி நிக்காது, கீழ் பகுதினா தண்ணி நிக்கதான் செய்யும். ஓரளவுக்கு தான் டிரைனேஜ்ல ஓட வைக்க முடியும், மொத்த தண்ணியும் இறக்கி விட முடியுமா? ஒரு இருபது சென்டிமீட்டர் இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் மழையை தாங்கக்கூட பூமி தான் நம்மளுது. அதுக்கு மேல பெஞ்சிச்சா one day two day compulsory ஆகும். அதை வந்து இந்த வாட்டி மக்களே உணர்றாங்க. மக்களை நீங்க வந்து முட்டாள்னு நினைக்காதீங்க, மக்களுக்கு தெளிவா தெரியுது, மக்களுக்கு தெளிவா தெரியுது மழைனா இவ்வளவுதான், மழை பெஞ்சா தண்ணி நிக்கதான் செய்யும், ஒரு அளவுக்கு நம்மளும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம்னு புரிஞ்சுக்கிறாங்க.
நாலாயிரம் கோடி என்ன
இந்த நாலாயிரம் கோடி அஞ்சாயிரம் கோடி கதெல்லாம் டிரைனேஜ் கட்டி ஒரு அளவுக்கு தாங்க பண்ண முடியும். ரோட பொளந்து விட்டு ரோட்ல தண்ணி ஓடுன்னு சொல்ல முடியாது. ஒரு அளவுக்கு வாட்டர் ஃபாலா தான் எல்லா டிரைனேஜும் ஆக்கியபை பண்ணும். அதுக்கு மேல எக்ஸஸா பெய்யும் போது கடவுளே நினைச்சாலும் அது என்ன சொல்லுவாங்க, நேச்சர் தான் அது. அதை வந்து நம்ம ஒன்றும் தடுக்க முடியாது. நாளைக்கு வந்து எர்த்குவேக்கே வருது, பூகம்பம் வருது, ரோடு பிளவுபடுது, என்ன சொல்லுவீங்க? டிஎம்கே ரோடு சரியா போடலன்னா என்னய்யா ஏழு சென்டிமீட்டரோ மில்லிமீட்டரோ எர்த்குவேக் தான் வருது, அதுக்கே ரோடு பிச்சுக்கிட்டு போச்சு, டிஎம்கே ரோடு சரியா போடலன்னா சொல்லுவேன். நேச்சர் ஆறும் ரோடு பொலம்னா பொழந்துதாங்க செய்யும். அதெல்லாம் வந்து குத்தம் சொல்லிட்டு எல்லாத்தையும் டிஎம்கே மேல பழி போட்டுன்னு இருந்தா எப்படி? It's waste ஆக்சுவலா.
இப்போ விஜய் அவர்கள் வந்து சிவகார்த்திகேயன் வந்து காட்டுக்கார்.
இப்ப விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் ஆயிட்டாருன்னா உங்களுக்கு மழை வராது, அப்படியே மேல ஷெட் போட்டு போறாங்க. இல்லைன்னா கீழே வந்து ஃபுல்லா டிரைனேஜ் பொந்து விட்டு தண்ணி ஒரு ஒரு நிமிஷம் கூட நிக்காது. நிக்காதா சொல்லுங்க?
அதுல
நிக்கலாம், எப்படினாலும் நின்னுதானே ஆகும். மழைனா நிக்கதான் செய்யும். அது என்னமோ எங்க தலைவர் வருவார் பார்த்து பாருன்னா, உன் சரி என்னத்த பண்ண போறாரு அதை சொல்லு. ஒரு பிரஸ் மீட்டே சந்திக்க முடியல, என்ன பார்த்து பாரு தலைவர் பண்ணும் போது இப்ப சிஎம் சீட்டை கொடுத்தோன்னு அப்புறமா உட்காந்து யோசிக்கிறதுக்கா
அது பண்ண மாதிரி பாருங்க.
பண்ணும்போது
முன்னாடியே அதுக்கான.
பிரஸ் மீட் வச்சாலுமே பனையூர்ல தான் வைப்பாரு அவர் வீட்டுல அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, ஒரு பத்து பிரஸ் மீட்னா அந்த பத்து மைக்கு தான் வரணும். அதெல்லாம் வந்து அவரே சொல்றாரு, இந்த மைக்கை உள்ள அளவு பண்ணு. ஆனா என்னைக்கு பிரஸ் மீட் வச்சாலும் இந்த மைக்ஸ் எல்லாம் வந்துரும். இந்த மைக்ஸ் வந்து கேள்வி கேட்கறதுக்கு ரெடியா இருக்கும். அன்னைக்கு விஜய் சார் பதில் சொல்லுவாரான்னு தான் தெரியல, பாப்போம்.